அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
அண்ணன் Thirumavalavan சொல்ல, நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்க. நான் சொன்னேன், அப்படி உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருது?
100 மில்லி எடுத்துக்கிட்டா 35% ஆல்கஹால் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து அதை பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும். விரும்புனா நம்ம உறிஞ்சி குடிக்கலாம். நாங்கள் டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட் கொடுத்த பிறகுதான் அவன் வந்து லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு வரும். அந்த வேலை செய்தவனா. அப்ப கூட தப்பி தவறி என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை.
பாட்டில திறந்தாரா, அதுக்கப்புறம் ஒரு டேஸ்டே பண்ணது கிடையாது. ஏன் இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் டேஸ்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்றதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு.
மேனாள் ஆளுநர் அக்கா தமிழிசை காந்தியை அவமதித்து விட்டார். அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, Thirumavalavan தினந்தோறும் பாட்டில் திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை. நான் தடய அறிவியல் துறையிலே ஒரு அறிவியல் உதவியாளராக, ஒரு இளநிலை விஞ்ஞானி என்கிற பொறுப்பிலே பணியாற்றினேன். அப்ப ஒவ்வொரு 3 மாசத்துக்கும் ஒரு டிவிஷன் மாத்துவாங்க. அதுல ஒரு டிவிஷன் புரோகிபிஷன், மதுவிலக்குத்துறை. மதுவிலக்கு துறையில என்னன்னா, போலீஸ் பிடிச்சிட்டு வரான் பாருங்க, கள்ளச்சாராயம் திருட்டுத்தனமா ஊரல் காய்ச்சறான்னு பாருங்க, அந்த ஊரல். அப்புறம் மது ஆலைகள் உற்பத்தி பண்றாங்கல்ல, பீர், விஸ்கி, பிராண்டி, அதெல்லாம் பாட்டில் பாட்டிலா முதல்ல அங்கதான் வரும், எங்க கிட்ட தான் வரும். நாங்க பிப்பெட்டு வச்சு உறிஞ்சி அதை குடுவையில போட்டு அதை ஆய்வு பண்ணி அதுல எவ்வளவு ஆல்கஹால் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு சர்டிபிகேட் கொடுக்கிற இடத்துல நான் வேலை செஞ்சேன். சர்டிபிகேட் கொடுத்தேன், நான் கையெழுத்து போடணும். பீர்ல 4% இருந்து 5% தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று. பிராண்டி விஸ்கிலாம் 35% மேல இருக்கும். 100 மில்லி எடுத்துக்கிட்டா 35% ஆல்கஹால் இருக்கும். 35 மில்லி, 40 மில்லி. பிராந்தியில 40க்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம். பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊற்றி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதில். அது குடலை அப்படியே புண்ணாக்கிரும்.
அந்த ஆல்கஹால் ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து அதை பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும். விரும்புனா நம்ம உறிஞ்சி குடிக்கலாம், அது யாருக்கும் தெரியாது. டேஸ்ட் பண்ணலாம், யாருக்கும் தெரியாது. ஒரு ஓரத்தில் தான் உட்கார்ந்து வேலை செய்வோம். பிப்பெட் வச்சு உறிஞ்சிடும் தினந்தோறும் பாட்டிலில். நாங்கள் டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகுதான் அவன் வந்து லேபிள் ஒட்டி மார்க்கெட்டுக்கு வரும். அந்த வேலை செய்தவனா. அப்ப கூட தப்பி தவறி என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை. அயல் நாடுகளுக்கு பயணம் சென்றால் பிளைட்ல போய் ஏறி உட்கார்ந்த உடனே விமான பணிப்பெண்கள் வந்து, சார் என்ன வேணும் சார், ஒயின் வேணுமா, ரெட் ஒயின் வேணுமா, வேற என்ன ஒயின் வேணும், ஃபர்ஸ்ட் தான் கேட்பாங்க. போய் வண்டியில் ஏறி உட்கார்ந்த பிஸ்னஸ் கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறீங்களா கேட்க மாட்டாங்க, சாராயம் குடிக்கிறீங்களா, மது குடிக்கிறீங்களான்னு தான் கேட்பாங்க. 11 மணி நேரம், 12 மணி நேரம், 24 மணி நேரம் ஃப்ளைட்லேயே போகணும். அமெரிக்கா போனா வேற வழி இல்லை, எல்லாரும் அதில் குடிச்சிட்டு தான் போவாங்க. எத்தனையோ பல நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன். என் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதை நான் தொட்டதில்லை. அக்கா தமிழிசைக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு டவுட்டோட கேட்கறாங்க, ஒரு டவுட், ஒரு சந்தேகத்தோட. ஒருவேளை அது அவர் கொள்கைக்கு முரணா இருக்குதோ, அதுக்காக சொல்றேன், அதற்காக சொல்லுகிறேன். காந்தியடிகளின் சிலையில் மாலை போடக்கூடாது என்று தடுத்தது காவல்துறை. ஆளுநர் வந்த பிறகுதான் மாலையிட வேண்டும் என்று சொன்னது காவல்துறை. எங்களுக்கு காந்தியோட நிறைய விமர்சனங்கள் உண்டு, அது வேறு. அவருக்கு இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உண்டு, அடுத்த பிறவியின் மீது நம்பிக்கை உண்டு, சனாதனத்தின் மீது நம்பிக்கை உண்டு, சாதிய கட்டமைப்பின் மீது நம்பிக்கை உண்டு. தீண்டாமை மட்டும்தான் ஒழிய வேண்டும் என்று சொன்னார். அதனால்தான் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் மோதல் வந்தது. நீ என்ன சாதி வாழ்கன்னு சொல்றீங்க, நான் சாதி ஒழிகன்னு சொல்றேன். இதுதான் அம்பேத்கருக்கும் காந்திக்கு இருந்த முரண்பாடு. நேருக்கு நேர் மோதல் நடந்தது. அந்த காலத்துல காந்தி ஒரு சமூகத்திற்கு ஹீரோ என்றால் அவர்களுக்கு அம்பேத்கர் வில்லன், அம்பேத்கர் ஹீரோ என்றால் காந்தி வில்லன். அப்படித்தான் அரசியல் போனது. அதுதான் ஒரு காலத்திலே இருந்த அரசியல், அதுதான் ஒரு காலத்திலே இருந்த அரசியல். ஆனால் இன்றைக்கு நாங்கள் காந்தியடிகளின் பிறந்த நாளிலே இதை செய்கிறோம் என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சியோடு நாங்கள் தேர்தல் உறவையும் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதற்கு நாங்கள் உள்வாங்கி இருக்கிற ரெண்டு கோரிக்கை. நீங்க புரிஞ்சுங்க, எவன் புரிஞ்சுக்கிறான் புரிஞ்சுக்கல, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. வேற எவனும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. Thirumavalavan ஐ பற்றி யார் எது பேசினாலும் பேசட்டும், அதை நான் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. என் தலைமையை ஏற்று என்னோடு களத்தில் நிற்கிற என்
அண்ணன் Thirumavalavan சொல்ல, நான் தினம் பாட்டிலை திறக்கிற மாதிரி பேசுறாங்க. நான் சொன்னேன், அப்படி உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருது?
நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுகிறாங்களாம். நான் எங்கேயுமே பாட்டிலையும் பேசலை, மூடியும் பேசலை. நான் மோடியை தான் பேசுவேன், பாட்டில் மூடியை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். அதனால் பாட்டில் திறந்தாதான். அதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட்டே பண்ணது கிடையாது. ஏன் இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் டேஸ்ட்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்கிறதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு, நான் எங்களுக்கெல்லாம் குடித்தனம் தான் நடக்க தெரியல, குடிக்கலாம் தெரியாதுங்க. அதான் இப்போ பெண்கள்லாம் குடிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொண்டு போகிறாரா? ஏன்னா அவங்க மாநாட்டில் பின்னால் உட்காந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு பெண் காவலரை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பெரியாரை பின்பற்றுகிறோம், அதான் நாங்கள் பெண்ணினத்தை போட்டுக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. பெண் காவலரை என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன டான்ஸ் ஆடினீங்க மேலே போய்? நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துகிறதே ஒரு ட்ராமாக்காக நடத்துகிறாங்க. அதனால தான் நான் அதைத்தான் நான் சொன்னேன். நீங்கள் இவ்வளோ நாள் நடத்தாமல் நீங்கள் இந்த காந்திய கொள்கையை மறந்து விட்டு நீங்கள் நான் நடத்துகிறீர்களே என்று சொன்னால், நான் ஒரு கட்சியை பற்றி சொன்னால் நான் தன்னை குடிகாரன்னு சொன்ன மாதிரி அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குடிக்கலன்னு சொன்னால் என்ன ஒரு கீழ்த்தரமான மனசு இருந்தால் வெளிப்பாடு இப்படி வரும்னு எனக்கு தெரியல. அது வந்து நான் நிஜமாகவே Thirumavalavan அவர்களை, அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல், என்னதான் கோபமாக வேகமாக பேசினாலும் நாகரிகமான அரசியல்வாதி நான் நினைத்து கொண்டிருந்தேன். அன்றைக்கி மேடையில் அவரோட இமேஜ் சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு. இன்னொரு தலைவரை இப்படி பேச முடியும் அப்படின்றது வக்கிரத்தின் அடையாளம் என்பதை என்னால் சொல்ல முடியும்.